ஜெயா, இடது கையில நான் என்ன செய்ய?
இடது கையில குண்டியோடு.
இப்பதான் செல்லம் உருப்படியா பேசியிருக்க.
ஐயோ,
இங்க வா செல்லம், நீ சொன்ன வார்த்தையில இதான் உண்மையான வார்த்தை, உருப்படியான வார்த்தை. இடது கையில கழுவாம வலது கையில கழுவாங்க. என்ன ஆம்பளை நீ இப்படி பேசுற?
என்ன பொம்பளை அவன், என்ன வசதி?
சரி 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 சரி, இருவரே இரு இருவரே. ஒருவேளை மாமா கையில நான் மருதாணி வச்சுட்டேன்னா என்ன பண்ணுவேன்?
மருதாணி வந்தா வாயை வச்சு நக்கட்டும்.
சி
ஐயோ கேவல பையில அந்த காசு வாங்க எவ்வளவு கேவலப்படுத்துறாங்க பாரு.
ஐயோ ராதாகிருஷ்ணன் நினைச்சா
சி
வேணாம், எல்லாரும் எல்லாரும் பேப்பர்
கருமா. ஐயோ
ஐயோ கேவல பைய சீ.
ஐயோ
ஏ மயிறு மலை வா,
வயிறு மகளா?
உன் பின்னாடி நான் தலையை வச்சு முட்டு கொடுக்கவா?
ஆமா, முட்டை கொடுத்துக்கு நான் ஏறிக்கிறேன்.
சரியா, உன் பின்னாடி நான் சிமெண்ட் மூடையில அப்படியே முட்டு கொடுப்பேன்.
முட்டை கொடு, அங்க இருந்து குசு போட்டு. ஐயோ மண்டை மதுநூறு
அட கிறுக்கு பயலே.
மண்டை மதுநூறு உதிர்ந்து போயிடும், அப்பயே உதிர்ந்து போயிடும். அது அது இந்த பிள்ளைக்கு இன்னைக்கு முட்டையா வாங்கி கொடுத்துருக்கு. அவுத்த முட்டையா இருக்கு. அவுத்த முட்டை குசுவெல்லாம். ஐயோ ஐயோ
தலைவா,
ஐயோ
ஏழை உன் காசு தரேன், வீட்டுக்கு போறேன். ஏழை போயிறேன்.
ஐயோ அவுத்த முட்டை குசு. ஐயோ ஐயோ ஐயோ
இந்த கிளம்பிட்டான்டா அது.
கிளம்பு.
என்ன அவுச்ச முட்டை அனுபவம் நிறைய இருக்கானே உனக்கு?
ஏய், ஒரு ஏக்கரை அழுந்துரும்டா.
என்னண்ணே சொல்ற?
இந்த அவுத்த முட்டை குசு மட்டும் ஒரு லாரியவே கவுத்து இருக்கு.
எப்ப நீ நீயா
ஒரு கல்யாணத்துக்கு போனோம். ஆமா, கல்யாணத்துக்கு போனா நான் ஒரு நாலஞ்சு முட்டை அவுத்த முட்டை திண்டு விட்டேன்.
டாட்டாஜி உள்ள கூட்டம் ஐம்பது வரா?
ஐயோ டாட்டா டாட்டா இதுல ஐம்பதாயிரம் நூத்தம்பதாயிரம் இருக்கும். அது வேறு தொத்திட்டாங்க. நானும் பொறுத்து பொறுத்து பார்த்தேன், ஒன்றும் அடக்க முடியல, போட்டு விட்டேன். பார்த்துக்க, வண்டியை சுத்து சுத்துன்னு சுத்தி டிரைவருக்கு போயிருச்சு குசு.
அப்புறம்
ஐயோ
அப்செட் ஆயிருச்சா?
அச்சுட்டாய்க்கு பூரா கவுந்து.
நான் போட்ட மாதிரி
ஐயோ அந்த அதுல போய் முட்டை கொடுக்குற முடியாத முட்டா போல.
இல்ல, இப்ப எனக்கு ஒரு சின்ன சந்தேகம், உள்ள அதே மாதிரி ஸ்மெல் வந்துச்சு, யார்
ஜெயா
இப்படிதான் அமைதியா இருக்கு.
பார்த்த வேலை?
நான் போட்டுவிட்டேன் டர்ற.
நான் முட்டிக்கிறேன்.
மரியாதை வாங்க, இந்த நகைச்சுவை விடுறீங்களா அதைய வா.
இதை பாரு.
ஜெயா
அந்த அந்த டீ கடையாவே.
ஜெயா,
எத்தனை வருது செய்யா செய்யா எப்படா செய்யுவ
ஏ லவ் பண்றீங்க பூரா இப்படித்தானே சொல்றாங்க.
அப்படின்னு மயத்த.
ஐயோ காதுல வாங்க. செய்யா இல்ல செய்யா.